வணக்கம். அம்மாவின் இயற்கை மருத்துவ குறிப்புக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு அம்மாவின் இயற்கை மருத்துவ குறிப்பில் உதட்டின் மேல் முடி வளராமல் தடுப்பதற்கு என்ன பண்ணணும்னு சொல்கிறேன். குப்பை மேனி இலை, வேப்பங்கொழுந்து, விரலி மஞ்சள் இம்மூன்றையும் மைய அரைத்து தூங்குவதற்கு முன்பு தடவி வந்தால் உதட்டின் மேல் உள்ள முடி உதிர்ந்துவிடும். குப்பைமேனி கீரை, கோரை கிழங்கு, சுட்ட வசம்பு, கஸ்தூரி மஞ்சள் இவற்றை சம அளவு எடுத்து அரைத்து அதில் தேவையான அளவு நல்லெண்ணெய், தண்ணீர் விட்டு குழைத்து தேவையற்ற முடிகளில் தடவி காய்ந்ததும் தேய்த்து விட்டால் உதட்டின் மேல் உள்ள முடி உதிர்ந்துவிடும். புளித்த தயிரில் கடலை மாவு, மஞ்சள் சேர்த்து கலந்து அந்த கலவையை உதட்டின் மேல் தடவி காய்ந்ததும் வெந்நீரில் தேய்த்து கழுவினால் உதட்டின் மேல் உள்ள முடி நீங்கிவிடும். காய்ச்சிய பாலில் மஞ்சள் தூள் சேர்த்து கலந்து அதை முடி மீது தடவினால் முகத்தில் உள்ள தேவையற்ற முடி உதிரும். இன்னும் இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வேணும்னா எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.